மாப்போசியை கொண்டு செய்தார்கள். மாப்போசியின் பிள்ளை இன்றைக்கு அப்படியே செய்கிறது. யார் என்று உங்களுக்கு தெரியும். அதே வழியில் தான் அவர், அதே திசை வழியில் தான் அவர் பயணிக்கிறார். அண்ணன் திருமாவளவனும் பெரியார் தான் என்று சொன்னால் திருமாவளவன் மயங்கி விடுவான் என்று கருதுகிறார்கள். அல்லது திருமாவளவனை ஆதரிப்பவர்கள் மயங்கி போவார்கள் என்று யாரோ சொல்லி தந்திருக்கிறார்கள். திருமாவளவனும் திருமாவளவனோடு களமாடக்கூடிய எந்த தோழனும் அவ்வளவு எளிதாக எளிதாக இலகுவாக இந்த மாய்மால வித்தைகளுக்கு ஒருபோதும் மயங்கிவிட மாட்டார்கள் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அரசியலில் இருந்தாலும் இந்த கருத்தில் உடும்பு பிடியாக இருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதனால் என்ன பாதிப்பு நேர்ந்தாலும், இழப்பு நேர்ந்தாலும், சேதமடைந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திராவிடர் கழகம், திமுக கழகம் என்கிற இரண்டு கட்சிகளோடு பெரியாரின் சிந்தனைகள் பூண்டற்று போய்விடும் என்று கருதாதீர்கள். சிறுத்தைகள் இருக்கிற வரையில் இந்த மண்ணில் எந்த கொம்பனாலும் பெரியாரியத்தை வீழ்த்த முடியாது, அசைக்க முடியாது என்பதை நான் உறுதிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். சில அற்பர்கள், மூடர்கள் ஏதோ சில லாபங்களுக்காக, ஆதாயங்களுக்காக திருமாவளவன் திமுகவோடு ஒட்டி கொண்டிருக்கிறான் என்று கருதுகிறார்கள். இல்லை, பெரியாரின் கருத்துக்களுக்கு வலு சேர்க்க வேண்டும் என்கிற தேவை இருக்கிறது. பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம். மேலோட்டமா பார்த்தா பார்ப்பனர்கள் ரொம்ப சிறுபான்மை தானே, அவங்களுக்கு எதிராக ஏன் பெரியார் அப்படி சிந்தித்தார்? அவங்களை தனிமைப்படுத்தலாமா? இப்ப அவங்கள சிறுபான்மை மக்களை அப்படி தனிமைப்படுத்தி அந்நியப்படுத்தி அவர்களுக்கு எதிரான துவேஷத்தை, வெறுப்பை விதைப்பது எந்த வகையிலே நியாயம் என்று கேட்கலாம். அவர்கள் மூன்று சதவீதம் தான். ஆனால் அவர்களின் ஆதிக்கம் அகில இந்தியா முழுமைக்கும் அனைத்து துறைகளிலும் இருந்தது. அதற்கு எது சாதகமாக இருந்தது என்றால், எண்ணிக்கையில் அவர்கள் மிகவும் சிறுபான்மையினராக இருந்தாலும் அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது இந்த மண்ணில் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிற சனாதன தர்மம் தான், அல்லது பார்ப்பனிய தர்மம் தான், அல்லது மனு தர்மம் தான், அல்லது வர்ணாசிரம தர்மம் தான். இதை கண்டுணர்ந்தவர் தந்தை பெரியார். ஆகவே பார்ப்பனர்களை அந்நியப்படுத்துவது, தனிமைப்படுத்துவது என்கிற துணிச்சலான முடிவை இருபதாம் நூற்றாண்டிலே உயர்த்தி பிடித்தவர் தந்தை பெரியார்.
இது சாதாரணமான காரியம் இல்லை. இந்த துணிச்சல் எல்லோருக்கும் வந்து விடாது. உயர் நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தாலும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தாலும் இன்றைக்கும் அவர்களே பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். சாதி எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருந்தாலும் அதிகார பீடத்தில் அவர்கள் தான் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் எத்தனை பேர் ஓபிசி? எஸ்சி எஸ்டி விடுங்க, எத்தனை பேர் ஓபிசி? மோடியின் கைகளை உயர்த்தி பிடிக்கிற சாதி இந்து அடையாளம் உள்ள தலைவர்களை பார்த்து கேட்கிறேன். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து கேட்கிறேன். தமிழ்நாட்டிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி மலரும் என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு பொருள் என்ன? பாரதிய ஜனதாவின் ஆட்சி மலரும் என்றுதானே பொருள். அது உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா இல்லையா? திமுக தலைமையிலான கூட்டணியை நாங்கள் திமுக கூட்டணி என்கிறோம். அதிமுக தலைமையிலான கூட்டணியை நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிறீர்கள். உங்களால் அதை அதிமுக கூட்டணி என்று கூட சொல்ல முடியாத அளவுக்கு பலவீனப்பட்டு நிற்கிறீர்கள். நாளைக்கு அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அது பாஜக ஆட்சிக்கு வந்ததாகத்தான் பொருள். பாஜக ஆட்சிக்கு வந்தது என்றால் ஆர் எஸ் எஸ் ஆட்சிக்கு வந்ததாகத்தான் பொருள். ஆர் எஸ் எஸ் ஆட்சிக்கு வந்தது என்றால் ஆரியர்கள் பார்ப்பனர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டார்கள் என்றுதான் பொருள். ஆரியர்கள் பார்ப்பனர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் பெரியார் வீழ்த்த நினைத்த சனாதனம் மீண்டும் இங்கே வலுப்பெற்று விட்டது என்றுதான் பொருள். இப்போது புரிகிறதா ஏன் திருமாவளவன் திமுகவோடு உடும்பு பிடியாக இருக்கிறான் என்று உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? சில அற்பர்கள், மூடர்கள் ஏதோ சில லாபங்களுக்காக ஆதாயங்களுக்காக திருமாவளவன் திமுகவோடு ஒட்டி கொண்டிருக்கிறான் என்று கருதுகிறார். இல்லை, பெரியாரின் கருத்துக்களுக்கு வலு சேர்க்க வேண்டும் என்கிற தேவை இருக்கிறது. தேர்தல் அரசியலில் இருந்தாலும் இந்த கருத்தில் உடும்பு பிடியாக இருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதனால் என்ன பாதிப்பு நேர்ந்தாலும் இழப்பு நேர்ந்தாலும் சேதமடைந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. திராவிடர் கழகம், திமுக கழகம் என்கிற இரண்டு கட்சிகளோடு பெரியாரின் சிந்தனைகள் பூண்டற்று போய்விடும் என்று கருதாதீர்கள். சிறுத்தைகள் இருக்கிற வரையில் இந்த மண்ணில் எந்த கொம்பனாலும் பெரியாரியத்தை வீழ்த்த முடியாது, அசைக்க முடியாது என்பதை நான் உறுதிப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அம்பேத்கர் இயக்கம் மட்டுமல்ல, இது ஒரு பெரியார் இயக்கம். பெரியார் என்கிற அடையாளம் சிதைக்கப்பட்டால், பெரியாரின் சிந்தனைகள் அழித்தொழிக்கப்பட்டால் சிறுத்தைகளுக்கு இங்கே வேலை இல்லாமல் போய்விடும், அரசியல் செய்ய முடியாமல் போய்விடும். எங்களின் அரசியல் ஆதாரமே பெரியாரும் அம்பேத்கரும் தான்.
அந்த அரசியலுக்கு வேட்டு வைக்க பார்க்கிறார்கள். இது இன்றைக்கு நேற்றைக்கு நிகழ்ந்ததல்ல. பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே பெரியாருக்கு நேருக்கு நேராகவே அவரை மிக கேவலமாக விமர்சித்திருக்கிறார்கள், எதிர்த்து அரசியல் செய்திருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாதவர் தந்தை பெரியார். ஒரு சூத்திரன் பெரியார் மொழியில் சொன்னால், ஒரு ஓபிசி இன்றைய மொழியில் சொன்னால் அதர் பேக்வர்ட் கம்யூனிட்டி. கடலூரிலே அவர் பேசிக் கொண்டிருந்த போதே மலத்தை எடுத்து அவர் மீது வீசினான். தன் மீது மனித கழிவு வீசப்பட்டது என்பதை தெரிந்தும் கூட அதனால் ஆத்திரப்படாத தந்தை பெரியார், கூட்டம் கலைந்துவிடக் கூடாது, தன் உரை பாதியிலேயே நின்றுவிடக் கூடாது என்கிற பொறுப்புணர்வோடு தன் உடையில் போர்த்தியிருந்த ஜமுக்காலம் அந்த போர்வையை கொண்டு அந்த மலத்தை நரகளை மூடிக்கொண்டு பிறகு அரை மணி நேரம் பேசியிருக்கிறார். அவர்தான் பெரியார். பேசி முடித்த பிறகுதான் தன் மீது நரகள் வீசப்பட்டது என்பதை அவர் மற்றவர்களுக்கு சொல்லி இருக்கிறார். செருப்படுத்தி வீசியிருக்கிறார்கள், அழுகிய முட்டைகளை கொண்டு வீசியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் எந்த பார்ப்பனரும் செய்யவில்லை. பார்ப்பனர்களின் ஏவலாட்களாக இந்த பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த சகோதரர்கள் தான், பெரியார் மொழியில் சொல்ல போனால் சூத்திரர்கள் தான் அவருக்கு எதிராக இந்த நடவடிக்கைகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக சிலம்பு செல்வர் என்று போற்றப்பட்ட மபொசி அவர்களை முன்னிறுத்தி பெரியாருக்கு எதிரான அரசியலை செய்ய வைத்தார்கள். யார் செய்தது? இன்றைக்கு இருக்கிற விகடன் குழுமம் அன்றைக்கும் இருந்தது. அவர்கள் பெரியாருக்கு எதிரான அரசியலை செய்தார்கள். பி டி கிருஷ்ணமாச்சாரி, கல்கி கிருஷ்ணமூர்த்தி, இந்த பெரியவர்கள் எல்லாம் பெரியாருக்கு எதிரான அரசியலை மாப்போசியை கொண்டு செய்தார்கள். ம.பொ.சியின் பிள்ளை இன்றைக்கு அப்படியே செய்கிறது. யார் என்று உங்களுக்கு தெரியும். அதே வழியில் தான் அவர், அதே திசை வழியில் தான் அவர் பயணிக்கிறார். அண்ணன் திருமாவளவனும் பெரியார் தான் என்று சொன்னால் திருமாவளவன் மயங்கி விடுவான் என்று கருதுகிறார்கள். அல்லது திருமாவளவனை ஆதரிப்பவர்கள் மயங்கி போவார்கள் என்று யாரோ சொல்லி தந்திருக்கிறார்கள். திருமாவளவனும் திருமாவளவனோடு களமாடக்கூடிய எந்த தோழனும் அவ்வளவு எளிய எளிதாக எளிதாக இலகுவாக இந்த மாய்மால வித்தைகளுக்கு ஒருபோதும் மயங்கிவிட மாட்டார்கள் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நாங்கள் வெறும் வாக்கு வங்கிக்காக அரசியல் செய்யவில்லை. சில தொகுதிகளுக்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை. அதிகார தேடலுக்காக நாங்கள் அரசியல் செய்யவில்லை. புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும் கண்ட கனவை நனவாக்குவதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் களத்தில் நிற்கிறோம். தேர்தல் நேரத்துல கட்சியை கலைச்சிட்டு புதுசா பொறுப்பு போடக்கூடிய துணிச்சல் யாருக்காவது உண்டா? மாவட்ட செயலாளர்கள் எல்லா கட்சியிலையும் ஒரு ரெவன்யூ மாவட்டத்துக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான். இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய வகையில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இருநூத்தி முப்பத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை அறிவித்து விட்டு வந்து நான் மேடையிலே நிற்கிறேன். ஒரு சட்டமன்ற தொகுதி தான் உனக்கு போய் வேலை செய், தொகுதி மாவட்ட செயலாளர். எங்களுக்கு நிலப்பரப்பு குறைஞ்சு போச்சு அப்படின்னு சிலருக்கு அதிருப்தி இருக்கலாம். என்னை விட கீழான நிலையில இருந்தவனால நீங்க மாவட்ட செயலாளர் ஆக்கிட்டீங்க என்று சில பேருக்கு வருத்தம் இருக்கலாம். ஆனால் என்னை ஏற்றுக்கொண்ட தோழர்கள் ஒருபோதும் இதற்காக வெளியேற மாட்டார்கள், விலக மாட்டார்கள். தொடக்கத்திலிருந்து நான் முதன் முதலாக இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை ஏற்ற நாளில் இருந்து புரட்சியாளர் அம்பேத்கரோடு தந்தை பெரியாரின் திருவுருவப் படத்தையும் பொறித்து துண்டறிக்கைகளை விநியோகித்து விநியோகித்து ஒவ்வொரு சேரிக்கும் கொண்டு போய் சேர்த்தவன் thirumavalavan. இன்றைக்கு நேற்றைக்கெல்லாம் அப்ப நான் தேர்தல் பாதையை கூடாதுன்னு சொன்ன காலம், பத்தாண்டு காலம் தேர்தல் பாதை வேண்டாம் என்று அரசியல் செய்த நேரத்தில் பெரியாரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, இருவரும் ஆசான்களை கொள்கை ஆசான்கள் என்று பிரகடனம் செய்தவன் thirumavalavan. பல பேர் விமர்சனம் செய்தார், நான் அதை ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை.